ஐயா வணக்கம். நான் உங்களுடைய யூடியூப் வீடியோக்கள் எல்லாற்றையும் தவறாமல் பார்ப்பேன். எனக்கும் ஏஎல்பியில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. நானும் வகுப்பில் மாணவியாக கலந்து கொண்டேன். ஆனால் இப்போ பணி நிமித்தமாக என்னால் அதை வந்து தொடர முடியவில்லை. அதனால் அவ்வப்போது உங்களிடம் அதை பற்றின சில விஷயங்களை கேட்டு தெளிவுபடுத்தி கொள்வேன். அந்த மாதிரி இப்போ எனக்கு மேஷம் ஏஎல்பி போய்கொண்டுள்ளது. அதில் கிருத்திகை ஒன்னாம் பாதம் நடந்து கொண்டுள்ளது. அந்த சமயத்தில் உங்களிடம் நான் பேசும்போது நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், இந்த மாசி மாசம் கடைசியில ஒரு கடைசி 3 நாட்களுக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்லதா ஒரு விஷயம் வந்து சேரும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. நானும் அதை எதிர்பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 20 நாளா அதுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தேன் ஐயா. நீங்க சொன்ன மாதிரியே நடந்து விட்டது. இப்போ இன்னைக்கு, அதாவது நேற்று இரவு என்னுடைய கணவர் மூலியமாக எங்களுடைய குடும்பத்திற்கு மிக லாபகரமான ஒரு தகவல் வந்து வந்து சேர்ந்துள்ளது. அதில் நீங்கள் குறிப்பிட்டது போலவே நடந்துள்ளது. நீங்கள் சொன்ன அத்தனை விஷயங்களும் கரெக்டா இருக்கு. இந்த ஏஎல்பி துல்லியம் அப்படிங்கிறது நிஜமாலுமே பொதுவுடை மூர்த்தி ஐயாக்கு கோடி கோடி சமர்ப்பணம். அதை உங்கள் மூலியமாக, உங்களை மாதிரி மூத்த குருமார்கள் மூலியமாக எல்லாத்துக்கும் வந்து சேரும்போது இன்னும் மிகவும் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஐயா. இந்த ஏஎல்பி எல்லாத்துக்கும் போய் சேரணும். அதுக்கு காரணமா இருக்கிற பொதுவுடை மூர்த்தி ஐயாக்கும் சரி, உங்களை மாதிரி மூத்த குருமார்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இதை எனக்கு எடுத்து விளக்கிய உங்களுக்கு, காளிமுத்து ஐயாவுக்கு மிகவும் நன்றி. நன்றி ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில நம்ம வந்து வரிசையாக சனிப்பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கும்ப அட்ச லக்னத்திற்கான சனிப்பெயர்ச்சி பலன் பார்க்க போறோம். அப்புறம் கும்ப அட்ச லக்னம் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, நம்ம பிறக்கும் பொழுது ஒரு லக்னமா இருப்போம். நம்முடைய வயது வளர வளர நம்முடைய உடல் வளர்வது போல ஜாதகத்தில் இருக்கிற லக்னமும் வளரும் அப்படிங்கிறது அட்ச லக்ன பத்ததி ஜோட முறை. அதன் அடிப்படையில் கூகுள் பிளே ஸ்டோரில் போய் ALP astrology இன் தமிழ் அப்படின்னு டவுன்லோட் பண்ணி அதில் உங்களோட date of birth, time of பர்த்தை fit பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ஏஎல்பி அப்படின்னு வரும். அதாவது பிறப்பு கால லக்னம்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு அந்த வயதுக்கு தக்க அந்த கட்டங்கள் நகர்ந்து ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் ஏஎல்பி அப்படின்னு இருக்கும். அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிற அதோடைய அர்த்தம். சரிங்களா? அது உங்களுக்கு வந்து கும்பமா இருந்ததுன்னா உங்களுக்கான பலன் தான் இருந்தது. சரிங்களா? அப்போனா நம்ம கும்ப அட்சய லக்னத்திற்கு சனி பகவான் வந்து நம்ம திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வருகின்ற 29ஆம் தேதி இரவுல பார்த்தீங்க அப்படின்னா மாறுறாங்க. மார்ச் மாதம் 2025. சரிங்களா? அப்படி மாறும் பொழுது அவர் எங்க போறாரு அப்படின்னா மீனத்துக்கு போறாங்க.
அப்பனா சனி பகவான் வந்து இரண்டாம் இடத்துல இருப்பது நல்ல விஷயம்தான், சரிங்களா? ஆனா அது எப்படி அப்படின்னா அவர் யார் அப்படின்னா 1, 12 ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான். அப்படின்னா ஜாதகர் அப்படிங்கிறவரு விரயங்கள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதும், எது சார்ந்த விரயங்கள் அப்படின்னா தான் சாப்பிடுகின்ற உணவின் மூலமாக, தன்னுடைய குடும்பத்தின் மூலமாக, தன்னுடைய பேச்சின் மூலமாக, தன்னுடைய படிப்பு சார்ந்த விரயங்கள் அப்படிங்கிறது அங்க வந்துடும். அப்பனா இங்க வந்து சனி பகவான் வந்து 100% இயங்குவார். அப்பனா சனி பகவான் 100% இயங்குறது நல்ல விஷயம் தானே அப்படின்னா கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல அவர் வந்து எப்படி போறாரு, விரயங்களாக போறாரு. அப்பனா விரயங்கள் வந்து குறையணும், சுப விரயங்களாக நம்ம மாத்திக்கணும், சரிங்களா? அப்பனா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில், குடும்ப தொழில்பாங்க. தாத்தா செஞ்சது அப்பா செஞ்சிருப்பாரு, அப்பா செஞ்ச அதே தொழிலை பையனா இருக்கிற நம்ம செய்யற மாதிரி குலத்தொழில் அப்படிங்கிற தொன்று தொட்டு ஒரே தொழில் செய்யறவங்களுக்கு வந்து இந்த காலங்கள் வந்து வசந்த காலமாகவும் வருமானங்கள் நல்லபடியா வந்துட்டே இருக்கும். அப்பனா வெளியூர்ல இருந்து வருமானம் வருவது போல நம்ம ஒரு அமைப்பை அமைச்சுக்கிறதும், சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பத்திற்கான விரைய செலவு போகணும், பேச்சினால் விரைய செலவு போகணும் அப்படின்னால நாம் பேசுகின்ற வார்த்தைகளை கவனமா வச்சுக்கணும். யாருக்கும் தேவையற்ற வாக்குறுதிகள் வந்து கொடுக்கவே கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும், சரிங்களா? நாம் சாப்பிடுகின்ற உணவுகள் நம்மளுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நோய்த்தன்மை உருவாக்கிடும். இப்ப சனி அப்படின்னா பழமையான அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். அப்படின்னா பழைய காலத்து பாட்டி காலத்து உணவு முறைகள் சாப்பிடும்பொழுது நமக்கு பிரச்சனை உருவாக்கிடும். அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து உணரணும், சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்களேன். புதுசா கல்யாணம் பண்ணவங்க, சரிங்களா, மேற்கொள்கின்ற ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா தன்னுடைய வீட்டுல சாப்பிடுகின்ற உணவு முறைகள் ஒரு மாதிரி இருக்கும், கணவன் வீட்டுல சாப்பிடுகின்ற உணவு முறைகள் வேற மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு எங்க ஊரை சிவகாசி எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து அரிசி பருப்பு குழம்புன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். என்னைய போய் நான் வந்து ஒரு வீட்டில் வந்து பொண்ணு எடுக்கிறேன். அந்த வீடு வந்து கடல் சார்ந்த இடமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் அங்கேருந்து ஒரு பொண்ணு எடுத்துட்டு வரேன், மாமனார் வீட்டுக்கு விருந்துக்கு போனால் அங்கே என்ன நடக்கும், எனக்கு மீனாக போடுவாங்க. ஏன்? கடல் சார்ந்த இடம், மீன் நண்டுன்னு வைப்பாங்க. அப்போனா அங்கே இருக்கிற அந்த உணவின் தன்மை வந்து எனக்கு ஏற்புடையதாக இருக்குமானா இருக்காது. அப்போ இது என்ன ஆகும், என் மனைவிக்கு பிடிக்காது, எங்கள் வீட்டுக்கு வந்தால் சாப்பிட மாட்டேங்கிறாரு அப்படிம்பாங்க. நான் சொல்ற பாயிண்ட் உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போனா உணவின் காரணமாக, உணவு சார்ந்த விஷயங்கள் காரணமாக, பேச்சின் காரணமாக, படிப்பின் காரணமாக, அழகின் காரணமாக சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து கும்ப அட்சலக்கணக்காரங்கள் சந்திக்கணும்னு இருக்கு. திருமண பருவத்தில் ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க சாப்பிடுகின்ற உணவு பதார்த்தங்கள், அவங்களோட முக அழகு, வசீகர தோற்றம் கொஞ்சம் குறையும், சரிங்களா? அவங்களோட பேச்சு, படிப்பு இது சார்ந்த பிரச்சனைகள் கணவராக இருக்கிறவருக்கு வந்து பிடிக்காது அப்படின்னு வந்து சொல்லணும், சரிங்களா? அப்புறம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதையும், சம்பந்தம் இல்லாம கடன் குடும்பத்திற்காக வாங்கணும் அப்படிங்கிற தன்மையும், அந்த பணம் ஃபுல்லாக விரயமாயிட்டே போகணும் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு வந்து உணர வைப்பாங்க. அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம், இரண்டாம் இடத்துல சனிவான் வருகின்றார் அப்படின்னா அந்த வரவு ஸ்தானத்துல இருந்தாலும் அந்த வரவு வந்து கடன் சார்ந்து வந்துடும்.
அந்த விரையாதிபதியா இருக்கனால அப்படி விரயங்கள் போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதும், இரண்டாம் இடத்துல விரையாதிபதியா இருக்கிற சனிவான் இருக்கிறனால அவர் இரண்டாம் இடத்துல இருந்து தன்னுடைய ஏழாம் இடத்துல எட்டை தான் பார்ப்பாரு. எட்டுனா எதிர்பாராத திடீர் திடீர் மருத்துவமனை விரயங்கள், திடீர் செலவுகள் இருக்கும். அப்ப நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி போட்டுக்கிறது, நம்ம குடும்ப நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு போட்டுக்கிறது நமக்கு வந்து நன்மை கொடுக்கும். அப்படின்னா இரண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் இடத்துல எங்க வைப்பாங்க? 2 3 4, 4ங்கிற அம்மா. அப்புறம் அம்மா, வண்டி வாகனம், சொத்து சுகம் சார்ந்த விரைய செலவுகள், மூச்சு சுவாசம் சார்ந்த விரைய செலவுகள், சரிங்களா? இப்படிப்பட்ட சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து நமக்கு வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து நீங்க உணரணும். அப்படின்னா இரண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பரவலை எங்க பார்ப்பாங்க அப்படின்னா நம்மளுடைய வந்து தனுசை பார்ப்பாங்க. சரிங்களா? அப்படின்னா கும்பத்திற்கு தனுசு வந்து என்ன வீடு ஆயிடுது அப்படின்னா அது வந்து 11ஆம் வீடு ஆயிடுது. சரிங்களா? அப்படின்னா தன்னுடைய மூத்த சகோதர சகோதரம் சார்ந்த விரைய செலவுகள், ஒரு நல்ல மகிழ்ச்சியான விரைய செலவுகள் அப்படின்னு வந்து நம்ம போகணும்னு இருக்குது. அப்படின்னா நம்ம செய்கின்ற செலவுகள் ஒரு கடன் வாங்கி ஒரு செலவழிக்கணும்னு இருக்குது, குடும்பத்துக்கு வருமானம் வரணும்னு இருக்கும், அந்த வருமானமும் செலவாகணும்னு இருக்கும். அந்த செலவுகளை வந்து ஒரு சுபவிரயமாக நம்ம மாற்றிக்கிட்டே போனோம்னா நம்மளை நம்மளை தற்காத்து கொள்ள முடியும் அப்படின்னு உணரணும். அப்படின்னா கும்பாட்சி லக்னத்திற்கு லக்னாதிபதி இருக்கிற சனி பகவான் இரண்டாம் வீட்டில் செல்வது கண் பார்வைக்கு வருமான ஸ்தானத்துல இருக்கிற போல தெரிஞ்சாலும் அதுல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு உணர்ந்துக்கிட்டு கடன் வாங்கும் பொழுது இந்த கடன் தேவைதானா அப்படிங்கிறத பார்த்து வாங்கணும். ஒருவேளை உங்களுக்கு கடன் இருக்கு அப்படின்னா அந்த கடன் அடைவதற்கு பக்கத்துல இருக்கிற மாரியம்மன் கோயில போய் வழிபாடு பண்ணி எனக்கு இவ்வளவு கடன் இருக்கு, இந்த கடனை கொஞ்சம் அடைச்சு கொடுங்க அப்படின்னு கும்ப அட்சலக்கணக்காரங்க கேட்கும் பொழுது அந்த கடன் வேகமா அடையும். ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன், அந்த தொழில் நல்லபடியா சிறப்பா செயல்படணும் அப்படின்னா சென்னையில இருக்கிற திருவொற்றியூர் வடிவுடையம்மனை வழிபாடு பண்ணும் பொழுது அங்க இருக்கிற ஒரு அன்னதான திட்டத்திற்கு பணம் கொடுக்கும் பொழுது, சரிங்களா, இதுல கஷ்டப்படுறவங்களுக்கு வாரத்துல ஒரு நாள் ஒரு எலுமிச்சம்பழ சாதம், புளியோதரை அப்படி ஏதாவது ஒரு தான தர்மங்களை கொடுக்கும் பொழுது நம்முடைய தொழிலுங்கிறது நல்லபடியாக வளர்ந்துரும். உதாரணமாக நாம் யாருக்காவது அன்னதானம் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு கடையில வாங்கி கொடுக்குற மாதிரியான நிர்பந்தம் வந்தது அப்படின்னா அந்த கடையில ஒரு 10 சாப்பாடு வாங்கினா அதுல ஒரு சாப்பாடை நீங்க சாப்பிட்டு பாருங்க, அந்த சாப்பாடு உங்களால சாப்பிட முடியுதா, உங்கள் மனது ஏத்துக்கிறதா, நல்ல சாப்பாடா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா மட்டும் அடுத்தவங்களுக்கு தானம் கொடுங்க. ஏன்னா நம்ம அடுத்தவங்களுக்கு தானம் தானே கொடுக்குறோம் அப்படின்ட்டு ஏதோ ஒரு கடையில ஏதோ ஒரு சாப்பாடை வாங்கி எப்படியோ கொடுக்குறதுக்கு பதிலாக 10 சாப்பாடை வாங்குறீங்க, அதுல ஒரு சாப்பாடு நீங்க சாப்பிட்டு பாருங்க, நம்ம தர்ற தான தர்மங்கள் மற்றவங்களுக்கு உணவுக்கு உடலுக்கு ஏற்புடையதாக இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. நம்ம ஏஎல்பி படிச்ச ஒருத்தங்க இப்படிதான் செய்யறாங்க. ஒரு புளியோதரை வாங்கி தானம் கொடுக்குறாங்க, மதுரை தெப்பக்குளம் பக்கத்துல இருக்கிற மாரியாத்தாக்களை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி கொடுக்கும்போது அவங்க என்ன செய்றாங்க, நடிகர் சூரி சார் அவருடைய ஹோட்டல் அங்கே கூட இருக்குதான் சொன்னாங்க. அங்கே சாப்பாடு வாங்கி அவங்க ஒரு சாப்பாடை சாப்பிட்டு பார்ப்பாங்களாம், நல்லா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மற்றவங்களுக்கு அதை கொடுப்பாங்களாம். மொத்தமாக பார்சல் வாங்கிடுறாங்க, அதில் ரேரா ஒரு பார்சலை எடுத்து அவங்க சாப்பிட்டு பார்க்குறாங்க, நல்லா இருந்தா தான் அதை கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்போனா நம்ம என்ன செய்யணும், தான தர்மங்கள் பண்ணும்பொழுது முதல்ல நம்ம சாப்பிட்டு செக் பண்ணணும், நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கொடுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு பிச்சைக்காரன் அப்படின்னு ஒரு படம் இருக்கு. அந்த படத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸுல இருந்து ஒருத்தவங்க வந்து ஒரு சப்பாத்தி ரொட்டி கொடுப்பாங்க. அதை வாங்கி சாப்பிட போறப்ப பக்கத்துல இருக்கிற நபர் சொல்லுவாரு, பெரும்பாலும் கெட்டு போன பொருட்கள் தான் மக்களுக்கு கொடுக்குறாங்க. அது வந்து மக்கள்கிட்ட வந்து தானம் தானே கொடுக்குறோம் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கு. அதனால நீங்கள் யாருக்காவது ஏதாவது தானங்கள், உணவு தானம் கொடுத்தீங்கன்னா நல்ல பொருளாக கொடுங்க அப்படின்னு வந்து வேண்டிக்கிறோம். சரிங்களா? இப்போ நம்ம வேற என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, உணவு அப்படின்னு வந்தா எனக்கு ஒரு ஞாபகம் வருது. எங்கள் அக்கா பேர் வந்து முத்துமாரி, மதுரையில் இருக்கிறாங்க. அவங்க வந்து குழந்தை பற்றி எங்கள் வீட்டில் இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய மாமியார், எனக்கு அத்தை தான், முத்து நீ வீட்டுக்கு வர்றப்ப அத்தை வந்து மருந்து பொருள் வாங்கி கொடுத்துங்க, இதை கண்டிப்பாக சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா கேட்டுங்க, உணவு. சரிங்களா? அப்படின்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த கயிறு கட்டுற நாள் நெருங்கி வரும் பொழுது அவங்க கொடுத்த மருந்து பொருள் வந்து சாப்பிடாம பெண்டிங் இருந்தது. அப்படின்னா அத்தை வந்தா வைவாங்களே என்ன செய்ய அப்படிங்கிறப்ப, நான் வந்து அந்நேரம் சின்ன பையனா இருந்தேன். நானும் எங்க அக்கா வந்து அந்த மருந்து பொருளை சாப்பிடுவோம். நல்லா கேளுங்க, எனக்கு ஒரு உருண்டை அவங்களுக்கு ஒரு உருண்டைன்னு சாப்பிடுவோம். அது வந்து அவங்க வந்து குழந்தை பெற்றவங்க சாப்பிட்றதுக்கான மருந்து. சரிங்களா? அது வந்து அவங்க தான் சாப்பிடணும். ஆனா நான் என்ன பண்ணேன், எங்க அக்காவுக்கு வந்து மருந்து சாப்பிடணும் அத்தை வைவாங்களே அப்படிங்கிறக்கா கொண்டா நான் வாங்கி சாப்பிட்டேன். இதை நான் ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில உணவு பழக்கங்கள் நாம் வந்து சாப்பிட முடியாம போற தன்மை இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது கணவன் மனைவி அப்படிங்கிறவங்க கொஞ்சம் உணவு சாப்பிடுன்ற விஷயத்துல ஒரு சில விஷயத்த விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். ஜாதகர் அப்படிங்கிறவர் கும்ப ஆட்சி லக்னமா இருந்தாருன்னா அவருடைய உணவு பழக்கங்கள் கணவர் அப்படிங்கிறவருக்கு பிடிக்காது. அதாவது ஜாதகருடைய வருமானங்கள் கணவருக்கு பிடிக்காது, மனைவிக்கு பிடிக்காது அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். அப்புறம் பேச்சுக்களை கண்ட்ரோல் பண்ணணும். வருமானம் வருகின்ற விஷயத்துல செலவழிக்கும் பொழுது திட்டமிட்டு செலவு பண்ணுங்க. இந்த செலவு இன்னைக்கு தேதிக்கு தேவைதானா அப்படின்னு பிளான் பண்ணி செய்யுங்க. ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன், எங்கள் வீட்டில் ஒரு ஏடிஎத்தில் ஒரு 500 வித்ட்ரா பண்ணி என் மனைவிட்ட கொடுப்பேன். மறுநாள் காலை வீட்டுக்காரம்மா வந்து என்னங்க பணம் தேவைப்பாங்க, என்ன அதுக்குள்ளேயே 500 செலவழிச்சிட்ட அப்படின்னு கேட்பேன். உடனே என் வீட்டுக்காரம்மா சொல்லுவாங்க, இந்த 500 நான் மட்டும் செலவழிக்கிறீங்க, நீங்கள் உங்கள் வண்டிக்கு பெட்ரோலுக்கு போட்டீங்க, பூனைக்கு பால் வாங்க காசு எடுத்தீங்க, பிள்ளைகளுக்கு வாங்கிட்டீங்க காசு எடுத்தீங்க, இப்படி 500 கொடுத்துட்டு 5 தடவை நீங்களே ரூபாய் எடுத்துக்கிட்டீங்கன்னா வீட்டில் எப்படி ரூபா இருக்கும் அப்படிம்பாங்க. அப்போனா கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு செலவு முக்கால் பங்கு நான் தான் செலவழிக்கிறேன் அப்படின்னு அவங்க சுட்டி காமிக்கிறாங்க. அப்போனா இதை ஏன் நம்ம சொல்ல வர்றோம் அப்படின்னா, குடும்பம், பணம், வரவு செலவு இப்படிப்பட்ட விஷயங்கள்ல எதிர்பாராம கணவன் மனைவிகளை கருத்து வேறுபாடு வருவதற்கான சந்தர்ப்ப கூறுகள் உண்டு. அப்படின்னா இப்படிப்பட்ட விஷயத்துல வரும் அப்படின்னால எதையுமே திட்டமிட்டு கவனமாக ஒரு தாளில் எழுதி வச்சு செலவழிச்சா இன்னைக்கு இவ்வளோ ரூபா வந்தது, இந்த இதுல இப்படி இப்படி நம்ம செலவழிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற திட்டமிடுதல் பண்ணும் பொழுதும் நம்மளை யாரும் குறை சொல்ல முடியாது அப்படிங்கிற புரிஞ்சுக்கணும். அப்புறம் உணவின் மூலமாக, பேச்சின் மூலமாக, வருமானத்தின் மூலமாக பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய காலமாக கும்ப அட்சரத்துக்கு போய்கிட்டு இருக்கு. மேற்பார்வைக்கு எங்க இருக்காரு? எங்கால சனி பகவான் 2ல இருக்கிறாரு. ஆஹா, 2ல இருக்காருன்னு நினைக்காதீங்க, டேஞ்சரான காலம், கவனமாக இருங்க. கூடுமான வரைக்கும் நீங்க ஒரு 4 பேருக்கு உணவு தானம் கொடுங்க, நல்ல உணவுகளாக வீட்டில் தயார் பண்ணி கொடுங்க. அப்படி இல்லை கடையில் வாங்கும்பொழுது செக் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற சொல்றோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மகிழ்ச்சியின் குரல் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தோம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, மேச அட்சலக்கணம் கொண்ட ஒரு நண்பர், சரிங்களா, ஒரு பெண். அவங்களும் ஏஎல்பி படித்தவங்க தான். அவங்க வந்து சார் ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம் சார்னு கேட்டாங்க. கோச்சாரத்தை கனெக்ட் பண்ணி நான் சொன்னேன். மாசி மாதம் கடைசி 3 நாளில் உங்களுக்கு இந்த செயல் நடக்கும் அப்படின்னு. மாசி தொடக்கத்துலேருந்து அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. மாசி மாதம் சொன்னாங்க, மாசி மாதம் கடைசிக்குள்ளே கிடைக்கும்னு சொன்னாங்களே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. சரிங்களா? இன்னைக்கு வந்து சனிக்கிழமை பங்குனி 1 2025. நேற்று பார்த்தீங்கன்னா மாசி கடைசி நாள். அதுக்கு முந்தின நாள் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, சார் என்ன சார் ஏஎல்பியில் நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க, மாசி மாதம் முடியவே போகுது, நீங்கள் சொன்ன மாதிரி எதுவுமே ஒரு செயல் நடக்கலையே அப்படின்னாங்க. பொறுங்கம்மா, இன்னும் ஒரு நாள் கிடக்கு, மாசி மாதம் முடிவதற்கு நல்ல தகவல் வந்துருமா, இந்த பிரபஞ்சம் வந்து கரெக்டாக இயங்குமா, கோச்சாரம் சூப்பராக இயங்குமா, பொறுங்கம்மான்னு சரின்னு பேசி வச்சு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணவர் ஃபோன் பண்ணி அவங்க சம்மந்தமான ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயத்த வந்து அந்த பெண்ணுக்கு வந்து ஃபோனில் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து வெளியூரில் இருக்காரு. அவங்களுக்கு அளவு கடந்த ஆனந்தம். நேற்று ஈவினிங் என்கிட்ட பேசினாங்க. மாசி மாதம் கடைசி நாளில் என்கிட்ட பேசுனாங்க. சார் ஏஎல்பியில் பலன் பார்க்குறது ரொம்ப துல்லியமாக இருக்குது சார், புகழமூர்த்தி ஐயாவுக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி, நீங்கள் பிரிண்ட் பண்ணி சொன்னீங்க, நான் கூட திடீர்னு ஒரு மன பக்தி ஆனேன், மாசி மாதம் முடியவே போது இன்னும் ஒன்றும் நடக்கலைன்னு நினச்சேன், நீங்கள் சொன்ன மாதிரி கடைசி 3 நாளில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நல்ல தகவல் வந்துட்டது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னாங்க. அவங்க வந்து மேச அச்சலக்கணம் போது கார்த்திகை 1ஆம் பாதம் போகுது. சரிங்களா? நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் இந்த பிரச்சனை வரும்னா வருங்க, இப்படி நடக்குமா நடக்குங்க, இதை தாங்க நான் இந்த பதிவில் சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? இப்படிப்பட்ட எளிய ஜோட முறை அட்சலக்கண பத்ததி ஜோட முறை அப்படிங்கிறோம். அதை கண்டுபிடிச்சு கொடுத்த நமது ஆசிரியர் உயர்திரு பௌடமுத்தியாகும் அவர் வள்ளிச்சல் நடத்தி நம்ம நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படிங்கிற சிம்பிள் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம என்ன பதிவில் சந்திக்க போகிறோம் அப்படின்னா ராகு கேது பயிற்சி சம்பந்தமான வீடியோஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.